P T sir படம் பார்த்துட்டு வரேன். ஸோ படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து படம் ஸ்டோரி இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சும்மா ஒரு ஜாலியாக போகுது. ஒரு டைம் பாஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கோர்ட் சீக்வன்ஸ் போகுது, ஒரு கேஸ் போகுது. ஸோ கேஸ் ஆர்கியூமெண்ட்ஸ் தான். அது ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து ஆடியன்ஸ் கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் மற்ற இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயமா வரனால நம்மளுக்கு வந்து அது ரொம்ப லாகாக தெரியுது.
GG Run subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
ஓ நிறைய இடத்துல நடக்குது. சைல்ட்ஹுட்லேருந்து எல்லாருக்குமே நடக்குது. அது காலேஜில் நடக்கிறது, ஸ்கூலில் நடக்கிறது வந்து அதிகமாக வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க ஐயோ. ஸோ காலேஜில் எந் எந்த மாதிரி நடக்குது, ஸோ யார் யார் எந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி மறைக்கிறாங்க, வெளியே சொல்ல நிறைய பேர் தயங்குறாங்க. ஸோ எதனால் பிரச்சனை வருமோ, அதுமாரி நிறைய தயங்குறதுனால தான் இந்தமாரி பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அந்தமாரி படத்தில் சொல்லியிருக்காங்க. படம் ஃபஸ்ட் ஹாஃப் லேகுன்ற மாதிரி எனக்கு தெரியல, ஃபன்னாக இருந்தது. படத்தில் வந்து ஏதோ ஒன்று வைக்கணும் அப்படின்ற கிடையாது. கதைக்கு தேவையானது அப்படியே கரெக்டாக பொறுமையாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தது. நடுவில் கொஞ்சம் லைட்டாக, ரொம்பலாம் சொல்ல முடியாது, லேகுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லென்த்தாக இழுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். மற்றபடி லேக்லாம் கிடையாது அது.
படம் படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கணும். அண்டு நிறைய பேர் வந்து ஆதினாவோட கம்பேக் பற்றி கேட்குறீங்க. ஸோ பிஜிஎம்எல்லாம் பிச்சு சூப்பராக உதறி இருக்காரு. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். அண்ட் நல்ல மெசேஜ் படத்தில், இந்த உமன் எம்பவர்மெண்ட்கான நல்ல மெசேஜ். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் போய் படம் பார்க்கணும், தேட்டரில் பாருங்கள். நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்டு கிளைமேக்ஸ் எல்லாமே நல்ல ட்விஸ்ட்டோட எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். அதுதாங்க இப்போ வந்துட்டு இந்த ஹராஸ்மெண்ட் பற்றி யாருமே அவ்வளோவா பேச மாட்டாங்க. அது ஒரு பேசினாலே இதுன்ற கட்டத்தில் இருக்கிறதுனால அதை பற்றி பேசுங்க, நல்ல தீர்ப்பு ஒன்று கிடைக்கும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க.
PT sir படம் பார்த்தோம் சார். படம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கருத்தை வந்துட்டு hiphop tamizha and Karthik Venugopalan அவர் தான் டேரக்டர். ரொம்ப சூப்பராக இருந்தது படம். கண்டிப்பாக ஃபேமிலியோடு எல்லோரும் வந்து பார்க்கலாம். சூப்பரான படம்.
ஒரு ஸ்டோரி எது பேஸ் பண்ணியிருக்குன்னா, பொண்ணுங்க வந்து ஷார்ட்டாக ட்ரெஸ் போடுறாங்கல்ல, அதை போட்டு போகிறது வந்து சரியாக தவறாங்கிறதான் இந்த படத்தில் சொல்ல வந்திருக்காங்க. சொசைட்டி வந்து பொண்ணுங்க பொண்ணுங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு அசம்பவம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு பொண்ணு போகிறா, ஒரு நாலு பசங்க வந்து அவளை லேப் ரேப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரேப் பண்ணல, அந்த ஒரு சம்பவம் நடக்குது. சொசைட்டி ஃபுல்லாக அந்த பொண்ணு போட்ட ட்ரெஸ்ஸை தான் தப்பு சொல்கிறாங்கிற மாதிரி இந்த படத்தில் சொசைட்டி சொல்கிறாங்க. ஹீரோ மாத்திரம் நீ அந்த பொண்ணு கூட நிற்கிறாரு.
ஆ மியூசிக் எப்போவுமே அவர் hiphop tamizha பற்றி சொல்ல தேவையில்ல. ஆ மியூசிக் எல்லா இடத்துலையும் எந்த படம் எடுத்தாலும் எல்லா படம் ஒரு எதனா பாட்டு ஹிட் ஆகிடும். அது விதத்தில் எனக்கு எல்லா படமே பிடிச்சது. தென் வந்து மியூசிக்கில் பிஜிஎம் அங்கங்கே ஒரு ஒரு சீனுக்கும் வந்து வில்லன் பிஜிஎம்மாக இருக்கட்டும் சரி, ஒரு ஒரு சேடான பிஜிஎம்மாக சரி, எந்த பிஜிஎம்மாக எடுத்தாலும் அங்கங்கே ஒரு பிஜிஎம் வந்து சின்ன சின்ன பிஜிஎம்மாக இருந்தாலும் ஸோ நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி பிஜிஎம் நல்லா போட்டிருக்காங்க.
ஃபைட்டெல்லாம் இல்லை இல்லை ஒரு ரெண்டு ஃபைட் இருக்குது. ஸோ அந்த ஃபைட்டு நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்க்கலாம். உண்மை உண்மையாக சொல்லப்போனால் வந்து நம்ம சொசைட்டியில் இருக்க உமன்ஸ் வந்து பார்க்க வேண்டிய படம்.
லேகெல்லாம் கிடையவே கிடையாது சார். அது லேக் வந்துட்டு உங்களுக்கு எனக்கு நான் படமாக பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக லேகே இல்லை. அப்படியே சீன் பை சீன் சூப்பராக மூவ் ஆகுது, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. கரெக்டான ஒரு டியூரேஷனில் படத்தை கட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. காமெடி காமெடி நிறையா இடத்துல உங்களுக்கு சிரிக்க முடியும். ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே காமெடி தான். அங்கங்கே குட்டி குட்டி டயலாக்லேயே உங்களுக்கு ஈஸியாக சிரிப்பு வந்துடும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. தேட்டரில் வந்து பார்த்தா அந்த காமெடி வந்துட்டு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும்.
ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து full fun bro. First half வந்து ஃபுல்லாக ஃபன்னாக இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி சாங்ஸு ஃப ஃபன்னு அப்படின்னு போயிடும். அண்ட் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து எமோஷ்னலாக நம்மளை படத்தோட கனெக்ட் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு படம் சூப்பராக வந்திருக்கு. ம் கண்டிப்பாக அதுவும் பெரிய ஹீரோ பெரிய ஸ்டார் கேஸ்ட்டுன்னு போது கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு படத்தை. அண்ட் எ எதிர்பார்த்ததோட சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலாக ஆதி நான் ஃபேன் நான். ஸோ பயங்கரமாக டெலிவரி ஆயிருக்கு. மற்ற படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தை வந்து ரொம்ப மெச்சூர்டாக நடிச்சிருக்காரு ஆதினா.
கிளாமரஸான ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் ஒரு மாலில் போகிறீங்க, இல்லை ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் போகிறீங்க, ஒரு பெரிய ஹோட்டல்ஸ்லாம் போகிறீங்கன்னா எல்லா அங்கே இருக்கிற மக்கள் அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க. பட் அந்த பசங்க எல்லாமே டீசெண்டாக இருப்பாங்க, அவங்க ஜஸ்ட்டு பார்க்குறதோட போயிடும். இதே இது இந்த பொறுக்கி பசங்க இருக்க ஏரியாலலாம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போனால் அந்த பசங்க பண்ணுறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு இல்லைன்னு சொல்ல. பட்டு பொண்ணுங்க அவங்களோட சேஃப்டி அவங்க பார்க்கணும்ல, எங்கே எப்படி போகிறாங்கன்னு. அந்த ஒரு பாயிண்ட் வந்து இந்த படத்தில் அவங்க தொடவே இல்லை.
ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் மூவி. நல்லா கண்டிப்பாக எல்லாருமே இதை பார்க்கணும். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆதி நான் எப்பவுமே வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக தான் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக எந்த மூவியும் பண்ணுறதில்ல, வெளியும் வரதில்லை. ஸோ இவர் அது மூலியமாக பண்ணுறது, அதில் என்ன நடக்குதுன்றது நல்லா தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த மூவியில் ஒன்று சொல்ல நான் நினைக்கிறேன் என்னென்னா, மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நடக்கிற விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க, நல்லாவே சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காத மேரேஜை பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு எனக்கு எங்களுக்கு ஒத்து வரலன்னு சொல்லி டைவர்ஸ் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க. அது எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கு பேர் என்னதுண்ணா அது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். மியூசிக் எல்லாமே டேரக்டர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதில் நடிச்ச அந்த ஆக்டிங்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு, இப்போ சாங்குமே நல்லா தான் இருந்துச்சு. அதில் சொன்ன அந்த கருத்துமே நல்லா இருந்தது, ஸ்டோரியும் நல்லா இருந்தது. அங்கங்கே எங்கெங்கே காமெடி வைக்கணுமோ அங்கங்கே வச்சாங்க. ஸோ இது காமெடி ரிலேட்டடான மூவி கிடையாது. ஸோ ஒரு சென்சேஷனான மூவி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா மூவிக்கும் நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுன்றது கிடையாது. ஒருத்தர் ஒவ்வொரு விதமாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. நான் இந்த படத்துக்கு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது. ஸோ இந்த மூவி நல்லாவே இருந்தது, எல்லாருமே கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம்.
யார் மெயின் ரோலை அவங்க டெலிவர் பண்ணலன்னா படம் நம்ம என்ன சொல்ல வரோம் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே வந்து கண்டிப்பாக லேக் ஆகிடும். ஸோ அந்த பர்சன் எவ்வளோ நல்லா நடிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த ஸ்க்ரீன் டெலிவரி. அனிகா சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்க ரோலை. ஆமாம், thank you. ஆ காமெடிலாம் இருக்குங்க. அதுவும் அந்த ஸ்கூல் பையன் ஒருத்தன் இருப்பான், அவனை சுற்றி நல்லா காமெடியெலாம் நடக்கும். அந்த ஸ்கூல் பையனும் சூப்பராக பண்ணியிருப்பான்.
ஜாப் வந்து பிடி மாஸ்டராக இருக்கார் ஒரு ஸ்கூலில். பக்கத்துலேயே ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் பொண்ணுக்கு தான் இது நடக்குது. அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் ஏதோ கண்டம் இருக்க மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அவங்க அம்மா எதுக்குமே வெளில விட மாட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வரும்போது இவர் இறங்கி அந்த பொண்ணுக்காக வந்து ஃபுல்லாக போராடுவார். ஸோ அவர் வந்து இந்த பொண்ணுக்காக நீ உன் மேலே தான் வந்து தப்பு கிடையாது, உலகத்தில் யாருமே அவங்க பெத்த அம்மா அப்பா கூட அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணல,
பெண்களை வந்து அணுகலாம், அவங்கள எப்படி பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு இதுமாதிரி தப்பு நடந்தால் அதையும் நம்ம தட்டி கேட்கணும். கூட இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், கூட படிக்கிற ஃப்ரெண்டாக இருந்தாலும், இல்லை லவ் பண்ணுற பையனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் வந்து இதை தட்டி கேட்கணும். பெண்களுக்கு இந்தமாரி ஒன்று நடக்குதா, அவங்களுக்கு எந்த விஷயம் ஒன்று பிரச்சனை நடந்தாலும் அதை அவங்கள வெளிப்படையாக அவங்க மனசை வந்து ஏற்றுக்கிட்டும் ஏற்றுக்கிட்டு அவங்ககிட்ட சொல்லணும். அதை வந்து நம்ம அந்த பிரச்சனையை வந்து நம்ம சொல்லணும் அவங்ககிட்ட முதல்ல வந்து. உமன்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் ஹராஸ்மெண்ட் வந்து உமன்ஸ் மட்டும் தான் நடக்குதா, மென்ஸுக்கும் நடக்குதுல்ல. ஸோ அந்தமாரி அந்தமாரி வந்து எந்த விஷயம் நடந்தாலும் ஓப்பனாக வெளியே சொல்லணும். வெளியே சொல்லி அதனால வர எந்த பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முதல்ல கற்றுக்கணும்.
உமன் வந்துட்டு ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்துட்டு தைரியமாக வீட்டில் உள்ளவங்க சொல்லணும். அதை வீட்டில் உள்ளவங்க அதை வந்துட்டு கரெக்டாக அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா அதை கரெக்டாக அவங்களும் பொண்ணு மேலே ப்ரெஷர் பண்ணாமல் அதை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த படத்தில் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க.
அந்த பொண்ணுக்காக ஃபுல்லாக போராடுற மாதிரி. இத்தனைக்கும் அந்த பொண்ணை இவர் லவ் பண்ணல, ஹீரோயின் வந்து வேறு. அந்த பொண்ணு வந்து இவரை வந்து அண்ணான் தான் கூடும். ஸோ தங்கச்சி மாதிரி அந்த பொண்ணை நினச்சிட்டு அந்த பொண்ணுக்காக அவர் நிற்பார். ஆமாம், அவர் வந்து ஒரு நார்மலாக ஒரு ப பெரிய பணக்காரன். ஸோ அவங்க நினச்சா என்ன வேணாலும் சாதிக்கலாம், சட்டத்தையும் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம், அதே மாதிரி பொண்ணுங்கள்ட்டையும் எப்படி வேணாலும் நடந்து.
இல்லை இல்லைங்க, அப்படிலாம் லேகெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா நல்லா இன்டர்வல் சீனு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, thank.
அவருக்கு வந்துட்டு ஆஸ் அ ஆக்டராக இந்த படத்தில் வந்துட்டு அவர் ரொம்ப நல்லா ஷேப் ஆகி சூப்பராக பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் படத்தையே வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கொண்டு போகுது. நிறையா சீன்ஸில் hiphop tamizhaவோட மியூசிக் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. அவரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி வேறு, ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப நல்லா இருக்குது. அதில் அச்சமில்லை அச்சமில்லைன்னு ஒரு ட்ராக் இருக்குது, அது பயங்கரமாக இருக்குது.
GG ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.